முதல்வர் ஸ்டாலின் திடீர் அப்பாவோட வாழ்க்கை வரலாறு மக்களான நீங்க மட்டும்தான் சொல்லணும் ஒரு சாதனை செஞ்சிருக்கார் இந்த சாதனையில ராம் அப்பான்றது வெறும் வார்த்தை அம்மா அன்பு அடையாளம் உலகத்துல எதுவுமே கிடையாது மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம் மந்திரிகள் வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டும் யாரோ ஸ்டாலின் புரட்சி தலைமையே அம்மா que Porque... E não não. não, não, não. தொடர்பாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்